தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்திலிருந்து இப்போ பிசி எக்ஸாமுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும், அவங்களுக்கு எவ்வளோ வயசு இருக்கணும், நெக்ஸ்ட் அவங்களோட ஹைட்டு, வெயிட்டு, அப்புறம் என்னென்ன துறைகளில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன துறைகளில் வேலை இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர், இந்த மூணு துறைகள்லையும் வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம ஆன்லைனில் எப்போ இருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னையிலேருந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு வந்து கடைசி தேதி வந்து இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண அப்புறம் அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை வந்து திருத்தம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன துறைகளில் எவ்வளோ காலியிடங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இரண்டாம் நிலை காவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கும் பெண்களுக்கு சேர்ந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு காலியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இரண்டாம் நிலை சிறை காவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சியும் பெண்களுக்கு முப்பத்தி எட்டு வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நூற்றி எண்பது வேகன்சி இருக்கு இந்த துறையில. நெக்ஸ்ட் வந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையில என்ன பதவி அப்படின்னு பார்த்தோம்னா தீயணைப்பாளர். இதுக்கு வந்து ஆண்களுக்கு அறுநூத்தி முப்பத்தி ஒன்று வேகன்சி இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த துறைகளில் வந்து பெண் விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில் வந்து அந்த வேக்கன்சியை ஆண்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பற்றாக்குறை காலியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து இருபத்தி ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சிறப்பு ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் கொடுக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வேட்ஸ்கம் டிபார்ட்மெண்ட், அதாவது போலீஸ் வேலையில இருக்கிறவங்களோட வாரிசா இருந்தாங்க அப்படின்னா இரண்டாம் நிலை காவலருக்கு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இரண்டாம் நிலை சிறை காவலர் அந்த பதவிக்கு வந்து பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்காங்க. விளையாட்டு வீரர்கள் அப்படின்னா இரண்டாம் நிலை காவலருக்கு வந்து ஏழு சதவீதமும், இரண்டாம் நிலை சிறை காவலர் அதுக்கு வந்து பத்து சதவீதமும், தீயணைப்பாளருக்கு பத்து சதவீதமும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து முன்னாள் இராணுவத்தினர் அவங்களுக்கு வந்து இரண்டாம் நிலை காவலருக்கு வந்து அஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இரண்டாம் நிலை சிறை காவலர் அதுக்கு வந்து அஞ்சு சதவீதமும், தீயணைப்பாளர்களுக்கு அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து இரண்டாம் நிலை காவலருக்கு மூன்று சதவீதமும், இரண்டாம் நிலை சிறை காவலருக்கு வந்து மூன்று சதவீதமும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் நிலை காவலர் வந்து இருபது சதவீதமும், இரண்டாம் நிலை சிறை காவலர் அப்படின்னு சொல்லிட்டு இருபது சதவீதம், தீயணைப்பாளருக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சேலரி போட்டிருக்காங்க.
ஆரம்பத்துல வந்து பதினெட்டாயிரத்தி இரநூறுபா கொடுப்பாங்களாம். இதுல வந்து அதிகபட்சம் அறுபத்தி ஏழாயிரத்தி நூறுரூபா வரை நம்ம வந்து சேலரி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கல்வி தகுதி அப்படின்னு சொல்லிட்டு டென்த் முடிச்சிருந்தாலே இந்த எக்ஸாமுக்கு வந்து தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர்களுக்கு வந்து வயது தகுதிகள், அதாவது ஏஜ் என்னென்ன ஏஜ் இருக்கணுங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினருக்கு வந்து பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தாறு வயசுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிசி, நெக்ஸ்ட் வந்து இஸ்லாமியர்ல வந்து பிசி, எம்பிசி, டிஎன்சி அவங்களா இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிடர் அதாவது எஸ்சி, எஸ்டி அவங்களுக்கு எல்லாமே பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவருக்கு வந்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தோரு வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆதரவற்ற விதவை வந்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தேழு வயசுக்குள்ள அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். முன்னாள் இராணுவத்தினர் அவங்க வந்து நாற்பத்தி ஏழு வயசுக்குள்ள அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கேஸ்ட்டுக்கெல்லாம் எவ்வளோ இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓசி கேட்டகரியில இருக்கவங்களுக்கு முப்பத்தி ஒரு சதவீத இடஒதுக்கீடும், பிசிக்கு வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. பிசி முஸ்லீம்க்கு வந்து மூணு புள்ளி ஐந்து சதவீதமும், எம்பிசி டிஎன்சி அவங்களுக்கு வந்து இருபது சதவீதமும், எஸ்சிக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எஸ்சிஏ அப்படிங்கிறவங்களுக்கு வந்து மூன்று சதவீதம் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் எஸ்டியில இருக்கவங்களுக்கு ஒரு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சார்ந்துள்ள வாரிசுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிப்பவர்களுக்கான தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பணியிலுள்ள அல்லது ஓய்வு பெற்ற, மரணமடைந்த, மருத்துவ ரீதியான இயலாமையினால் பணி ஓய்வு பெற்ற அந்தந்த துறையில் உள்ள களப்பணியாளர்கள் அமைச்சு பணியாளர்களின் சார்ந்துள்ள வாரிசாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருக்கவங்களோட வாரிசா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அதோட டீட்டெயிலை ஃபுல்லா சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். ஒரு மூணு படிவம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்திய நாட்டின் சார்பாக பன்னாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டவர், அப்புறம் வந்து தேசிய அளவிலான போட்டிகளில் தமிழ்நாட்டின் சார்பாக கலந்து கொண்டவர், நெக்ஸ்ட் வந்து பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான போட்டிகளில் தமிழக பல்கலைக்கழகம் சார்பாக கலந்து கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. கீழே வந்து ஒரு பதினாறு விளையாட்டு கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க எதுல இருந்தீங்க அப்படின்னாலும் அதோட சர்டிபிகேட் எல்லாமே இருந்தா நீங்க வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கான மூன்று சதவீத இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அதையும் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் தமிழ் மொழியை பயிற்று மொழியாக கொண்டு பயின்றவர்கள், அதாவது தமிழ் வழி கல்வி பயின்றவர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து இருபது சதவீதம் பணி ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இவங்க ஒன்னுல இருந்து டென்த் வரை ஃபுல்லா தமிழ் மீடியத்துல படிச்சிருந்தாங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸும் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க, ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஐந்து சதவீதம் முன்னாள் இராணுவத்தினருக்கான ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
நீங்க வந்து எக்ஸ் இராணுவத்தினரா இருக்கீங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸை ஃபுல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதரவற்ற விதவைகளுக்கான மூன்று சதவீத இடஒதுக்கீடு. இதுக்கு வந்து ஆதரவற்ற விதவைக்கான சான்றிதழ் வந்து இருக்கணும். அது இருந்தாதான் இந்த இதுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க திருநங்கையா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும் அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுத்துருக்காங்க. அதையும் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பதவி விருப்ப முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர், அதுக்கப்புறம் தீயணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு துறை இருக்கு. இதுல பெண்கள் வந்து இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் இதுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் வந்து இந்த மூணு பதவிக்குமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மூன்றாம் பாலினத்தவர் அவங்க வந்து இரண்டாம் நிலை காவலர் அந்த பதவிக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்க இப்ப வந்து என்ன துறைகள் அப்ளை பண்ண போறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா மீதி இருக்க ரெண்டு துறைகளை வந்து நீங்க வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பத்தில் தேர்வு செய்திருக்கும் பதவி முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து வேற பதவி கேட்டாலும் அதை வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து பிற பதவிக்கான மதிப்பெண் வந்து அதிகமா வாங்கியிருக்காங்க அப்படின்னாலும் அவங்க வந்து எந்த பதவி தேர்ந்தெடுத்திருக்காங்களோ அந்த பதவிக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தேர்வு முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. என்னென்ன தேர்வு முறைகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் மொழி தகுதி தேர்வுன்னு சொல்லிட்டு எண்பது மதிப்பெண்களுக்கும், முதன்மை எழுத்து தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு எழுபது மதிப்பெண்களுக்கும் நம்ம எக்ஸாம் எழுதணும். நெக்ஸ்ட் வந்து சான்றிதழ் சரிபார்த்தல், உடற்கூறு அளத்தல், நெக்ஸ்ட் வந்து உடல் உறுதி தேர்வு, உடற்திறன் போட்டிகள்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மதிப்பெண் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சிறப்பு மதிப்பெண்கள்னு சொல்லிட்டு ஆறு மதிப்பெண்கள் இருக்குது. அதோட டீட்டெயில்ஸும் பக்கத்துல போட்டிருக்காங்க. அதையும் ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எழுத்து தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயமாகும். அதாவது நம்ம தமிழ்ல எழுதுறதுல வந்து நம்ம கம்பல்சரி பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்பது மதிப்பெண்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். அது எண்பது நிமிடங்கள் வந்து தருவாங்க. அதாவது ஒரு மணி இருபது நிமிடங்கள் வரை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தமிழ் மொழி தேர்வுல வந்து குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் வந்து நம்ம எடுத்திருக்கணும். எடுத்திருந்தோம்னா நம்ம வந்து பாஸ் ஆயிடலாம். நெக்ஸ்ட் முதன்மை எழுத்து தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தஞ்சு மதிப்பெண்களுக்கு வந்து பொது அறிவும், இருபத்தஞ்சு மதிப்பெண்களுக்கு உளவியல் கொஸ்டினும் கேட்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வு வந்து எழுபது மதிப்பெண்களுக்கானது. விண்ணப்பதாரர்கள் வந்து முதன்மை எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அதை ஒன்று செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உடற்தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் சான்றிதழ் சரிபார்த்தல், அதாவது நம்ம ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல சர்டிபிகேட் வச்சிருந்தோம் அப்படின்னா அதை வந்து சப்மிட் பண்ணணும். நெக்ஸ்ட் உடற்கூறு அளத்தல் தேர்வு, நம்ம வந்து சரியான ஹைட் வெயிட் இருக்குமாங்கிறத பார்ப்பாங்க. உயரம் மற்றும் மார்பு அளத்தலில் முழு எண்ணாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உடல் உறுதி தேர்வு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உடற்திறன் போட்டி பற்றிய விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு கயிறு ஏறுதல், அதுக்கப்புறம் நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ரன்னிங்கு அதெல்லாமே வைப்பாங்க. அது எல்லாமே நம்ம வந்து கரெக்டான நேரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பெண் விண்ணப்பதாரர்களுக்கு வந்து நீளம் தாண்டுதல், அதுக்கப்புறம் குண்டு எறிதல், கிரிக்கெட் பந்து எறிதல், அதுக்கப்புறம் ரன்னிங் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன டைமிங்ல கடக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் சொல்லியிருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குண்டு எறிதல், அதுக்கப்புறம் நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ரன்னிங் வந்து நூறு மீட்டர் நானூறு மீட்டர் வச்சிருக்காங்க. அது வந்து எவ்வளவு டைமிங்குள்ள நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் சிறப்பு மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா என்சிசில இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் என்எஸ்எஸ் அண்டு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து சிறப்பு மதிப்பெண்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஒரு அட்டவணையில ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அதையும் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து இறுதி தற்காலிக தேர்வு பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மருத்துவ பரிசோதனை மற்றும் குணநலன்கள் மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்களை சரிபார்த்தல் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இணையவழி விண்ணப்பம் அதோட டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தேர்வு கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்காங்க. இது ஆன்லைன்ல மட்டும்தான் நம்ம வந்து செலுத்த முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரிய தொடர்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வெப்சைட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. என்னென்னலாம் அனுமதி இல்லை அப்படிங்கிறத அதையும் ஒன்று செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் குற்ற நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டிய சான்றிதழ்கள், அதாவது என்னென்ன சர்டிபிகேட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து விண்ணப்பதாரர்களுக்கான பொது அறிவுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா இருக்கு. அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட கேஸ்ட் வந்து என்ன கேட்டகரியில வரும்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த பாக்ஸ்ல வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சார்ந்துள்ள வாரிசுக்கான சான்றிதழ் மாதிரி படிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்ம் வந்து அவங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அவங்களோட பெற்றோர்களுக்கான உறுதிமொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தமிழ் மொழியில் பயின்றதற்கான சான்றிதழ் அதோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஆதரவற்ற விதவை சான்றிதழின் மாதிரி படிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நீங்க விதவையா இருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபார்மை ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் திருநங்கைகளுக்கான படிவம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து விளையாட்டு சங்கங்களின் விவரம் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு மருத்துவ பரிசோதனை சான்றிதழின் மாதிரி படிவம் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த எக்ஸாம் வந்து எந்தெந்த மையங்கள்ல, அதாவது எந்தெந்த ஊர்ல நடைபெறுது அப்படிங்கிற டீட்டெயிலையும் கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த எக்ஸாம்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க வந்து இந்த எக்ஸாம்க்கு எலிஜிபிளா இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்க்கு வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.